திருவண்ணாமலை மாவட்டம் Kalasapakkam தொகுதிக்கு உட்பட்ட எர்ணாமங்கலம் அடுத்துள்ளது பானம்பட்டு கிராமம். இங்குள்ள மக்கள் குடிநீர் பிடிக்கும் இடத்தில் தொட்டி மீது நேற்று இரவு மர்ம ஆசாமிகள் மலத்தை பூசி சென்றுள்ளனர். காலை அந்த குடிநீர் தொட்டியில் தண்ணீர் பிடிக்க வந்த கிராம மக்கள் மலம் பூசியிருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இந்த தகவல் ஊர் முழுவதும் பரவியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவம் குறித்து வழக்கு பதிந்த கடலாடி போலீசார் மலம் பூசிய நபர் குறித்து தீவிர விசாரணை நடத்துகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பரில் ஆதிதிராவிட சமூகத்தினர் வசிக்கும் பகுதியில் கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கிராமத்தை சேர்ந்த குழந்தைகள் சிலர் வாந்தி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டனர். குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் இரண்டு ஆண்டுகளாக நீடித்த இழுபறி பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியது. இந்த வழக்கில் அதே கிராமத்தைச் சேர்ந்த மூன்று பேர்தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக சிபிசிஐடி போலீசார் ஜனவரியில் புதுக்கோட்டை சிறப்பு கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது குறிப்பிடத்தக்கது.